நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பல்வேறு நாடுகள் மற்றும் மாநிலங்களிலிருந்து வந்த ஓவியர்கள் பலவிதமான ஓவியங்களை தத்ரூபமாக வரைந்து அசத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த பதினைந்து கைதேர்ந்த ஓவியர்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மற்றும் லண்டனிலிருந்து பர்வத் நீலகிரி ஓவிய அமைப்பு திருமதி சோபா பிரேம்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் உயரமான மலைப்பகுதியில் இந்த ஓவிய நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு வண்ணங்களை கொண்டு குறிப்பாக நீர் வர்ணம், ஆயில் வர்ணம், கேன்வாஸ் பேப்பர் மற்றும் பெயிண்ட் பிரஷ்களை உபயோகப்படுத்தி ஐந்து மணி நேரம் ஒரே இடத்தில் அமர்ந்து துல்லியமான கடவுள் உருவங்கள், இயற்கை காட்சிகள், சோலை வனங்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு காளைகளை ஓவியர்கள் தத்ரூபமான ஓவியமாக வரைந்து காட்சிப்படுத்தினர். இது குறித்து ஓவியர்கள் தெரிவிக்கையில், பல்வேறு நாடுகளுக்கு சென்று ஓவியங்கள் வரைந்தாலும் இயற்கை சூழ்ந்த நீலகிரி மாவட்டத்தில் அமைதியான இடத்தில் வரைந்தது வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வாக உள்ளது என்று மகிழ்ச்சி தெரிவித்தனர். எனவே வருடா வருடம் ஓவியர்களை வரவழைக்கப்பட்டு ஓவியங்கள் வரைந்தால் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாக அமையும் என்று தெரிவித்தனர்.
பொடி. பொடி.